சர்க்குருவே சரணம். ஓம் ஸ்ரீ கணக்கம்பட்டி பழனிசாமி திருவிழை சரணம். Happy new year. நாங்கள் கணக்கம்பட்டிக்கு வந்து ஒவ்வொரு வருஷ பிறப்புக்கும் போவோம். அந்த அனுபவத்தை சொல்கிறேன். ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் முத நாளே கணக்கம்பட்டிக்கு போயிடுவோம். அப்படி போனோம்னா சாமிகிட்ட தங்கியிருந்து சாமியை கும்பிடுவோம். முதல் நாள் முதல் நாள்னால் முதல் நாள் நைட்டு கிளம்பணும், மறுநாள் காலைல கணக்கம்பட்டி போயிடுவோம். அன்றைக்கி தங்கியிருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். சாமி வந்து ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. நைட்டு கூட்டம் பயங்கரமாக இருக்கும். அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேருக்கு மேலே வந்துடுவாங்க. அப்போ நான் என்றைக்கும் இல்லாத அளவுக்கு கூட்டம் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி வந்து கோயிலில் லட்சக்கணக்கில் கூட்டம் இருக்காங்க. அன்றைக்கி வந்து சாமியை பார்க்க வர்றவங்க பக்தர்கள்லாம் மொத்தமாக வந்து ஒன்று சேர தீபாவளி, பொங்கல், இந்த நீ வருஷப்பிறப்பு தான் வந்து பார்ப்போம். அன்றைக்கி நைட்டு சாமியை கும்பிட்டோம்னா சாமி பன்னெண்டு மணி ஆச்சுன்னா அப்படி கட்டில் உட்காந்துருப்பார். விபூதி போடுவோம் சாமிக்கு. சாமி பேசாமல் இருப்பார், ஒன்றுமே சொல்ல மாட்டார். விபூதி போட்டு சாமியை காலமிக்கி விடுவாங்க. அப்போ அந்த நியூ இயர் அன்றைக்கி விபூதி போட்டோம்னா உடம்பு பூரா எப்படி பார்த்தாலும் பெரிய பெரிய விபூதி பாக்கெட்டாக வாங்கிட்டு வந்துடுவாங்க. உடம்பு பூரா கொட்டி ஐயாவுக்கு ஃபுல்லாக தேய்ப்போம். ஃபுல்லாக வெள்ளை வெள்ளையேன்னு ஃபுல்லாக விபூதி போட்டுட்டு அந்த ஐயா மேலே போட்ட விபூதி சிந்தி இருக்குது பார்த்தீங்களா, அதையெல்லாம் அள்ளிக்கிட்டு பிரசாதமாக கொண்டு போயிடுவாங்க வீட்டுக்கு. அந்த பிரசாதம் நிறையா, அந்த விபூதி நிறையா ஒவ்வொரு வீட்டில் இருக்கும். ஆமாம், அந்த விபூதி தான் வாயில் போட்டு பூசிக்கிறது. இப்போ வரைக்கும் அதை வச்சு பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் சாமி எந்த கோபமும் இல்லாமல் அமைதியாக அப்படியே அன்பாக இருப்பாங்க. மற்ற நேரம் மாதிரி கொஞ்சம் கோச்சிக்க மாட்டாங்க. அன்றைக்கி நைட்டு தங்கிட்டு அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எங்கெங்கேருந்து வராங்களோ அவங்களாம் ஏதோ சாப்பாடு கொண்டு வருவாங்க. இவங்க சிங்கமேலேருந்து ஒருத்தர் வருவாங்க. சிங்கமேரின்னு ஊர்லேருந்து ஒரு அக்கா வருவாங்க. அவங்க வந்து பிரியாணி கொண்டு வருவாங்க. ஒரு அவ்வளோ பேர் சாப்பிட்ற அளவுக்கு பிரியாணி கொண்டு வருவாங்க. ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு கொண்டு வருவாங்க. அன்றைக்கி ஒரு திருவிழா மாதிரி இருக்கும். லைட்டு வெளிச்சம் எதுவுமே பெருசாக இருக்காது. எப்பவும் போல தான் ஒரே ஒரு குண்டு பல்பு தான் எரிஞ்சிட்டு இருக்கும். அந்த அது அவ்வளோதான். அந்த வேறு அந்த ஆயிரம் பேர் வராங்கன்னா அந்த ஆயிரம் பேருக்கு அன்றைக்குள்ளே எந்த ஒரு ஃபெசிலிட்டிஸும் கிடையாது. பாத்ரூம் வசதியோ எதுவுமே இருக்காது. இல்லை லைட்டே பார்த்துக்குங்க, அந்த சாலைக்குள்ளே எரியிற குண்டு பல்பு தான். கார் பார்த்தீங்கன்னா நிறைய கார் நிற்கும்.
அன்றைக்கி தான் சாலையில் அவ்வளோ கார் நிற்கும் சாமி பார்க்கறதுக்கு. அந்த அந்த இயற்கையான சூழலில் அந்த ட இருட்டில் சாமி இருக்கிற இடத்துல லைட்டு வெளிச்சம் இருக்கும். அந்த இடத்துல உட்காந்து அவ்வளோ பேர் நின்று கும்பிட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவங்கவுங்க அமைதி தங்கியிருப்பாங்க. அன்னைக்கு எந்த மேனேஜரும் இல்லை, எந்த பாதுகாப்பாரும் இல்லை, யாரும் கிடையாது. பகவான் மட்டும்தான். அதுவும் சாமியாக அமைதியாக உட்காந்துருப்பாங்க. அப்போ எப்படி கண்ட்ரோல் வச்சுருந்துருக்காங்க பார்த்தீங்களா? சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு மா அன்னைக்கு நைட் தங்கிடுவோம். மறுநாள் காலையில் எந்திரிச்சு சாமி எப்பவும் போல் தங்குறவங்க நாங்கள் போனால் நாலஞ்சு நாள் தங்குவோம், சிலர் கிளம்பிடுவாங்க. அப்போ மறுநாள் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர், அஞ்சு பேர், இருபது பேர் தான் இருப்பாங்க. எல்லாம் ஊருக்கு போயிடுவாங்க. அந்த பத்து பேர் நம்ம போகணுன்னா வரத்துக்கு மனசு வராது. ஒரு ஒரு வாரம் தங்கியிருப்போம் அப்படின்னு நினைப்போம். தங்கியிருந்து அன்றைக்கி என்ன காலையில் சாமிக்கு சாப்பாடு ஒன்றா கொடுக்குறது, சாமி சொல்கிற வேலையை செய்கிறது, இப்படியே நானும் என் பிள்ளைங்க எல்லாம் செய்வோம். என் பையன் ஒய்ஃப் எல்லாருமே, என் ஒய்ஃபு எல்லாருமே செய்வோம். அந்த சாமி சொல்கிற இந்த கல்லை தூக்கி போடுறது, சாமி சொல்கிற வேலையெல்லாம் செய்வோம். அப்புறம் நைட்டில் சாப்பாடு கீப்பாடு கிடங்கு பிள்ளைய வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு அங்கேயே படுத்துக்குவோம். இப்படியே போகும். அப்புறம் ஊருக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு சாமிகிட்ட சாமி போயிட்டு வரோம் சாமின்னா போயிட்டு வாம்பாங்க. அப்போ கிளம்பி நான் சென்னைக்கு வந்துடுவோம். இப்படி ஒரு தீபாவளிக்கு செய்வோம், பொங்கலுக்கு செய்வோம், நியூ இயருக்கு இந்த மாதிரி செய்வோம். இது இல்லாமல் நாங்கள் எப்போ ஒரு வாரம் சென்னை இருந்தால் ஒரு வாரம் கணக்கம்பட்டியில் இருப்போம். இது வந்து கிட்டத்தட்ட பல வருஷங்கள், பத்து வருஷம் நடந்திருக்குது. மாதத்தில் அட்லீஸ்ட் ஒரு நாலஞ்சு ட்ரிப்பாவது கணக்கம்பட்டி போகிறோம், ஒரு மூணு ட்ரிப்பாவது போயிடுவோம். அது என்னமோ அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கும். இப்போ தான் கணக்கம்பட்டிக்கு நம்ம ரொம்ப நாங்கள் போகிறது இல்லைன்னா விசேஷ நாட்களில் போயிட்டு இறைவனை பகவானை எங்கள் உள்ளத்துலேயே கோயில் கட்டி அங்கேயே குடி வச்சு உள்ளே நாங்கள் வச்சு வணங்கிட்டு இருக்கோம் வீட்டிலேயே. எப்போ இப்போ எப்போது ஒரு ட்ரிப்பு நாங்கள் கணக்கம்பட்டி போகிறோம். ஏன்னா எல்லா மக்களும் பார்க்காத மக்கள்லாம் போயிட்டுருக்காங்க. அங்கே நம்ம போய் அவங்க தொந்தரவு பண்ண வேணான்னு இருக்கிறது இருந்தால் நிறைய பக்தர்கள் கும்பிட்டுட்ருக்காங்க. இல்லை மதுரை சபைக்கு போவோம், அங்கேயும் நல்ல விசேஷமாக இருக்கும், சாமி கும்பிடுவோம். இப்படி பகவானுடைய அற்புதங்களை நிறைய சொல்லிட்டு போகலாம். ஒவ்வொரு வருஷ பிறப்புலையும் சாமி அந்த வர்ற பக்தர்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. மதுரை ஞான சபையிலையும் சில நேரங்களில் இப்போ வருஷ பிறப்பு அன்னைக்கு இருந்திருக்காங்க. அங்கேயும் வந்து பயங்கரமாக கிராண்டாக பண்ணுவாங்க.
எப்படி சொல்கிறேன்னா, அங்கே வந்து தங்கத்துக்கு இடம் இருக்கிறதுனால சாமி அங்கே ஒரு சில நேரம் தங்கிட்டாங்கன்னா எல்லாருமே அங்கே தங்கிடுவோம். அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்து கொடுத்து மதுரை ஞான ஞான சபையில் பராமரிச்சுக்குவாங்க. மதுரை ஞான சபையில் இருந்தோம்னா நம்ம நம்மளுடைய வீட்டில் இருந்த மாதிரி ஒரு இது நல்லா ஹாப்பியாக இருக்கும். மதுரை ஞான சபையில் போயிட்டோம்னா அன்றைக்கி ஒரு திருவிழா மாதிரி நடக்கும். இப்போவும் வந்து குருபூஜை திருவிழா நடத்துகிறாங்க. அதே மாதிரி அந்த திருவிழா மாதிரி ஒரு ரொம்ப அற்புதம் பண்ணுவாங்க. குருபூஜை திருவிழா மதுரைக்கு ஒரு போய் பாருங்கள். அந்த சாமியை சிலையை வச்சு ஊர்வலம் வருவாங்க. அந்த ஊர்வலம் வந்து அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக நடந்து மதுரையே.